இன்னொரு அன்பான வேண்டுகோள், இந்த 5000 ரூபாயை கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மகளிர் உரிமைத்தொகை 5000 நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்குல்ல, அதை எப்படியெல்லாம் செலவு பண்ணலாம், எவ்வாறு சேமிப்பு பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழக குடும்பத்தினர் இந்த 5000 ரூபாய் தொகையை எவ்வாறு பயனுள்ள முறையில் கையாளலாம் என்பதற்கான சில ஆலோசனைகள் இதோ. 1. அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை. முதலில் குடும்பத்தின் மிக முக்கியமான தேவைகளான குழந்தைகளின் கல்விச் செலவு, வீட்டு மளிகை அல்லது நிலுவையில் உள்ள சிறிய கடன்களை அடைக்க இதை பயன்படுத்தலாம். இது மன நிம்மதியை தரும். 2. சேமிப்பு பழக்கம், சேவிங்ஸ். சிறுக கட்டி பெருகவாழ் என்பது நம் முன்னோர் வாக்கு. இந்த தொகையில் ஒரு பகுதியை, உதாரணமாக 1000 ரூபாய், 2000 ரூபாய் அவசர கால தேவைகளுக்காக சேமித்து வைக்கலாம். வங்கிக் கணக்கிலேயே வைத்திருப்பது அல்லது சிறு சேமிப்பு திட்டங்களில் போஸ்ட் ஆபீஸ் சேவிங்ஸ் முதலீடு செய்வது நல்லது. 3. கோடைக்கால முன்னேற்பாடுகள். நீங்கள் குறிப்பிட்டது போல வெயில் காலம் தொடங்க உள்ளதால் உடல் நலத்தை பேண தேவையான சத்தான உணவுகள், பழங்கள் மற்றும் மின்சார செலவுகளுக்காக ஒரு பகுதியை ஒதுக்கலாம். 4. சிறு தொழில் முதலீடு. வீட்டில் இருந்தபடியே சிறு தொழில் செய்யும் பெண்கள், உதாரணமாக தையல் கலை, கைவினைப் பொருட்கள், தங்கள் தொழிலை மேம்படுத்த தேவையான மூலப்பொருட்களை வாங்க இந்த தொகையை பயன்படுத்தினால் அது மேலும் வருமானத்தை தரும். 5. தேவையற்ற செலவுகளை தவிர்த்தல். கையில் பணம் இருக்கும்போது ஆடம்பர பொருட்கள் வாங்கவோ அல்லது தேவையற்ற செலவுகள் செய்யவோ ஆசை வரலாம். அதை தவிர்த்து குடும்பத்தின் நீண்ட கால நலனை யோசித்து செயல்படுவது புத்திசாலித்தனம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் இந்த முயற்சி குடும்பத் தலைவிகளின் கௌரவத்தையும் பொருளாதார சுதந்திரத்தையும் உயர்த்தும் என்பதில் ஐயமில்லை. மக்கள் இந்த உதவியை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் ஒவ்வொரு வீடும் மகிழ்ச்சியாக இருக்கும். தமிழக அரசு வழங்கும் இந்த தொகை குடும்பத் தலைவிகளுக்கு ஒரு பெரிய பொருளாதார ஊக்கமாக அமையும். இவ்வளவு பெரிய தொகையை மக்கள் கையில் கிடைக்கும்போது அதை திட்டமிட்டு செலவு செய்வது அவர்களின் எதிர்காலத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.